சிறுகதை இல்லற வாழ்வு. ஒரு அழகான ஊரில் அன்பான கணவன் மனைவி வாழ்ந்து வந்தார்கள். கணவனும் மனைவியும் ஒருவருக்கு ஒருவர் உயிருக்குயிராக நேசித்தனர். கணவன் தன் மனைவிக்காக தன் உடை, நடை, பேச்சு இப்படி எல்லாவற்றையும் மாற்றிக்கொண்டான். கணவன் தினமும் காலையில் எழுந்தவுடன் தன் வெகுளித்தனமான மனைவியின் அன்பான முகத்தை பார்த்தே முழிப்பான். இரவு ஆறு மணிக்கே வீடு வந்துடுவான். ஞாயிற்றுக்கிழமை என்றால் அவர்களுக்கு கொண்டாட்டம்தான். கொஞ்சி குழாவி, சினிமா, பீச்சு என்று சந்தோஷமாக ஜாலியாக பொழுதை போக்கிக் கொண்டிருந்தார்கள். ஒரு குழந்தை பிறக்கும் வரை அவர்களின் காதலுக்கும் அன்புக்கும் குறைவே இல்லாமல் இருந்தது. ஆனால் ஒரு குழந்தை பிறந்த பிறகு கணவனுக்கு வேலையில் பதவி உயர்வு கிடைத்தது. அன்று முதல் அவர்கள் நெருக்கத்துக்கு இடைவெளி வந்தது. அடிக்கடி சண்டை கொண்டனர். அவன் மனைவியுடன் சரியாக பேசவே நேரம் கிடைப்பதில்லை. எந்த நேரமும் ஏதோ ஒரு பதட்டமாக பயத்துடன் இருந்தான். இதனால் மனைவி தன்னை தன் கணவன் வெறுக்கின்றானா என்று மனதுக்குள் வெம்பிக் கொண்டாள் மௌனமாக. ஒரு நாள் அவன் மனைவி, என்னங்க இப்போது என்மேல் உனக்கு காதல் இல்லையாடா? உனக்கு பணம்தான் பெரிது, நான் அம்மா விட்ட போறேன், என்னை தேடாதே என்று ஒரு கடிதம் எழுதி கட்டிலில் போட்டுவிட்டு இவள் கட்டிலுக்கு அடியில் ஒளித்து கொண்டாள். வீட்டுக்கு வந்த கணவன் கதவு ஏன் திறந்திருக்கின்றது என்று சத்தமிட்டு கொண்டே மனைவியை தேடுகின்றான். அப்பொழுது கட்டில் இருந்த கடிதத்தை எடுத்து படித்து இதில் இவன் ஏதோ எழுதிவிட்டு தன் நண்பனுக்கு கோல் செய்கின்றான். டே மச்சி, பிசாசு போயிட்டடா, இனிமே எனக்கு கொண்டாட்டம் என்று பேசிக்கொண்டே வெளியே நடக்கின்றான். இதை கேட்ட வெகுளி மனைவியானவள் வாயை பொத்திக் கொண்டு குலுங்கி குலுங்கி அழுகின்றாள். ஐயையோ, எவளையோ வச்சிருக்கான் போல, நான் நினைத்தது சரியாகிவிட்டது என்று புலம்பிக் கொண்டு கட்டிலில் கணவன் எழுதியதை எடுத்து படிக்கின்றாள். அடி லூசு பெண்டாட்டி, கட்டிலுக்கு கீழே காலு தெரியுதடி, என் உயிரே நீதான் அடி, நீ இல்லை என்றால் நான் செத்து போவேனடி. இதை வாசித்த மனைவி, டே லூசு புருஷா, நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேனடா, எங்கேடா நிற்கிறா என்று கண்ணீர் பெருக அலறி கடித்து கணவனை தேடுகின்றாள். மனைவியின் கண்ணீரை கண்ட கணவன் மனம் பொறுக்காது மறைவிலிருந்து வெளியே வருகின்றான். மனைவி ஓடி சென்று கணவனின் மார்பில் முகம் புதைத்து அழுகின்றாள். கணவன் மனைவி இருவரும் அன்பில் திளைக்கின்றார்கள். அன்பான கணவன் பாசமான மனைவி அமைந்தால் வாழ்வே சொர்க்கம்தான். குறைகள் இருந்தாலும் அதை நிறைவாக எண்ணி வாழ்வோம். நிறைவிழந்தாலும் கூனி குறுகினாலும் காதல் குறையாது வாழ்ந்துடுவோம். இந்த பந்தம் காலத்தாலும் அழியாத இல்லற பந்தம் இது. நன்றி.